ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. வடகிழக்கு கார்னர் சைட்டில் வடக்கு வாசல் பார்த்து கிழக்குலேயும் வாஸ்துப்படி வாசல் வச்சு அமைஞ்சிருக்கக்கூடிய டியூப்ளெக்ஸ் மாடலில் உள்ளே படிக்கட்டு வந்து 2 பெட்ரூமோட இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஹவுஸ் தாங்க இன்னைக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடு எங்கே லொக்கேட்டர்னு கேட்குறீங்களா? நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் டவுன் பஞ்சாயத்து இருக்குங்க. இந்த ஸ்பெஷல் டவுன் பஞ்சாயத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு ஓனா அவங்க பர்பஸ்க்காக கட்டின வீடு. கட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் முழுமையாக முடிஞ்சுதுங்க. இந்த வீடு விற்கிறதுக்கு ரீசன் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரின்ல வந்து செட்டில் ஆகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரே ரீசன்னால தான் இந்த வீடு வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு நீங்கள் போத் 2 பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்சியல் பர்பஸ், உங்கள் ஃபேமிலி ரிசைட் பண்ணுறதுக்காக வீடு பார்க்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த வீடு வந்து கண்டிப்பாக செட் ஆகும். அது மட்டும் இல்லை, நான் வந்து வாடகைக்கு விட போகிறேன், இந்த ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுல இருந்து வாடகை வரணும் அப்படின்னாலும் தாராளமாக விடலாங்க. நம்ம சேனல்லே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 லட்சத்தில் 42 லட்சத்தில் உங்களுக்கு வந்து 20,000 ரூபா வாடகை வர மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெருக்கு கொஞ்சம் சைடில் தாங்க இருக்கு. ஸோ அங்கே பசங்க தங்கியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கே வந்து தாராளமாக பசங்களை வைக்கலாம். இந்த வீட்டில் நீங்கள் பசங்க வச்சீங்கன்னா குறைஞ்சது 20,000க்கு மேலேயே நீங்கள் வாடகை வாங்கலாங்க. அந்த மாதிரி தான் ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வாடகை பார்த்துட்டு இருக்கீங்க, வாடகை விடுறதுக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் தாராளமாக இந்த வீடை பர்ச்சேஸ் பண்ணலாங்க.
ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கார்னர் வீடு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரியே வடகிழக்கு சைட்டில் அமைஞ்சிருக்கக்கூடியதுங்க. வடக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடுங்க, கிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 23 அடி அகல ரோடு. ஓகேங்களா? ஸோ இந்த கார்னர் வீடு தான் இன்றைக்கி சேல் வந்திருக்கு. சுற்றிலுமே வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். ஓகேங்களா? எல்லாமே வீடுகள் பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லே அவுட்டில் கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. வாங்க இப்போ நம்ம வீடியோவை வீட்டு ஃபுல்லாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், பார்த்துருவோமா? ஸோ என்ட்ரு ஆனோடனே 12க்கு 14 அப்படிங்கிற அளவில் போர்ட்டிக்கோங்க. போர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 அடியில் இருக்குங்க. 100 அடி தான் போட்டிருக்காங்க. அதிலே தண்ணி வந்து தீராத தண்ணியாக இருக்குது. வாட்டர் டேங்கை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6000லேருந்து 7000 லிட்டர் பிடிக்குங்க. கரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் லைன் தான். ஓகேங்களா? 3 ஃபேஸ் லைனில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது வந்து பாருங்கள், வடக்கு வாசல் ஒரு வாசல் வச்சுருக்காங்க, வடக்கு சைடும். கதவை உங்களுக்கு எல்லாம் காமிச்சிடறேன். அதே மாதிரி வீட்டை சுற்றிலுமே செட்பேக் இருக்குங்க. 2 அடி சுற்றிலும் போயிட்டு வர மாதிரி தான் உங்களுக்கு விட்டுருக்காங்க கேப். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போது வடக்கில் ஒரு கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாஸ்துப்படி கிழக்குலேயும் ஒரு கேட் இருக்குது. அது உள்ளே போகும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? என்ட்ரு ஆனோடனே 10க்கு 14 அப்படிங்கிற அளவில் ஒரு ஹாலுங்க.
இதில் இருந்து உங்களுக்கு உள்ளே போனோன்னே ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11க்கு 11. ஓகேங்களா? 11க்கு 11 அப்படிங்கிற அளவில் சைஸ் பெட்ரூம்ங்க. அதுலேயே அட்டாச்சு டாய்லெட்டுங்க. 4.5க்கு 4.5 அப்படிங்கிற அளவில் ஒரு attach toilet. So kitchen cum dining next. இதனோட சைஸ் வந்து உங்களுக்கு 10க்கு 16 அப்படிங்கிற அளவில் கிச்சன் கம் டைனிங். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டியூப்ளெக்ஸ் மாடலுங்க இந்த வீடு. மேலே வந்து பார்த்தோன்னா காமிச்சிருக்கோம் பாருங்கள், இந்த டிசைனில் தான் இருக்குது. இந்த வீடு கட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் முழுமையாக நிறைவடைஞ்சிருச்சுங்க. ஓகேங்களா? அப்ரூவல் டைம் பீரியடு 2026 வரைக்கும் இருக்குது. 2 வருஷம் கட்டி 2 வருஷம் ஆச்சு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் இருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து ஃபாரின் கிளம்புறதுனால கொடுக்குறாங்க. மேலே வந்தோடனே 10க்கு 16 அப்படிங்கிற ஒரு கிங் சைஸ் பெட்ரூம்ங்க. இதுலேயே அட்டாச்சு டாய்லெட் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 6க்கு 11 அப்படிங்கிற அளவில் ஒரு டாய்லெட்டு, அது வெஸ்டர்ன். ஓகேங்களா? அவுட்டரில் ஒரு சேஃப்டி டோர் வந்துடுதுங்க. சேஃப்டி டோர்லேருந்து நம்ம ஓப்பன் பண்ணோம்னா டெரஸ். ஓகேங்களா? டெரஸு சுற்றிலுமே வீடு இருக்கிற பகுதி தான். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். துவைக்கிற கல் உங்களுக்கு மேலே வந்துடுது.
இந்த வீடு நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக நம்ம என்ன ப்ரொசீட் பண்ணுவோம் பண்ணிக்கலாங்க. இதுக்கு ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா 47 லட்ச ரூபாங்கிறது ஃபைனல் ப்ரைஸாக கோட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் அர்ஜென்ட்டில் இருக்கிறதுனால இந்த ஃபைனல் ரேட்டாகவே சொல்லிட்டாங்க. இந்த ரேட் உங்களுக்கு ஓகே அப்படின்னா தாராளமாக நம்ம ப்ரொசீட் பண்ணிக்கலாங்க. ஸோ வீடியோ பார்க்குற நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து லோ ப்ரைஸ்லேயே வந்து உங்களுக்கு நல்ல நல்ல சைட்ஸாக இருக்கட்டும், வீடுகளாக இருக்கட்டும், எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ என்னுடைய ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் ஆசைப்பட்றேங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் டெய்லியும். ஸோ அதை பார்த்தா நான் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உடனே கால் பண்ணுறது மூலிமா கண்டிப்பாக நல்ல பிளாட்டை நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி போடுறேன், நிறைய பேர் மிஸ் பண்ணிடுறீங்க, ரொம்ப நாள் கழிச்சு கால் பண்ணுறீங்க, அதுக்குள்ளே ப்ராப்பர்ட்டியே சேல் ஆயிடுது. ஸோ அதை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை பார்க்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தாங்க. நான் கொண்டு வர்றது ஒரு ஒரு வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்குறதுனா என்ன இருக்குமோ, நான் வாங்குறதுனா என்னென்னலாம் பார்க்கணுமோ எல்லாமே பார்த்து தான் கொண்டு வரேன். ஸோ தயவு செஞ்சு நான் கொடுக்குற வீடு நம்பி எஸ்கேஜை நம்பி வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நல்ல வீடாக நான் உங்களுக்கு எடுத்து தருவேன். வீடு மட்டும் இல்லைங்க, இடமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலும் சரி, பூமியாக வேணாலும் சரி, நம்பி எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? நன்றி மக்களே.